கனடாவுக்கு visit visa, work visa, student visa இந்த மூன்று விசாக்கள்லையும் போய் அகதி அந்தஸ்து கோரிக்கை முன்வைக்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தால் இந்த காணொளி உங்களுக்கானதான். என்ன விடயம் என்று சொன்னால், நேற்றைக்கு முன்தினம் கனடா அரசாங்கத்துக்கும் இது சார்ந்து செயற்படக்கூடிய சட்டத்தரணிகளுக்கும் ஒரு சில தொண்டு நிறுவனங்களுக்கும் இடையில ஒரு முக்கிய கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்குது. எதை பற்றி என்று சொன்னால், 2025ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வரக்கூடிய மிக முக்கியமான சட்டங்கள் பற்றி, அதாவது இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கை முன்வைக்கிறவர்களுக்கு எதிரான ஒரு சில சட்டங்கள். அதே போல 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு சட்டம் நடைமுறைக்கு வருது. இந்த சட்டம் பல பேரை கனடாவை விட்டு வெளியில் அனுப்ப போகுது. ஸோ இது சார்ந்து அங்கே என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்குது, எப்படியான புதிய சட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் இப்போ கனேடிய அரசாங்கம் எதன் அடிப்படையில் இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கைகளை விசாரிக்குது, ஒருத்தர் விண்ணப்பிக்க போறாருண்டா எப்படியான விடயங்கள் எல்லாத்தையும் கவனத்தில் கொள்ளணுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுக்க முழுக்க சொல்ல போகிறேன். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் இது தொடர்பில் நான் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னால், கனடாவில் இப்போ சகல விசாக்கள்லையும் போய் இந்த அகதி அந்தஸ்து கோருறவர்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்குது. எப்படி அதை சொல்லியிருக்கார்கள்னு சொன்னால், கடந்த 6 மாதங்களாக ஒரு நாளைக்கு 750 பேர் வந்து இந்த அகதி அந்தஸ்துக்கு விண்ணப்பிக்கிறார்களாம். அதுவும் இந்த விசிட் விசாவிலிருந்து ஒர்க் விசாவை மாற்ற இயலாது என்று சொல்லி நிப்பாட்டினா பிறகு அந்த எண்ணிக்கை வந்து மிக கடுதியாக அதிகரிச்சுக்கொண்டு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. ஸோ இதை எல்லாத்தையும் நிப்பாட்டுறதுக்காண்டி கணக்க வேலை திட்டங்களை செஞ்சு கொண்டு வந்தாலும் கிட்டத்தட்ட 2,35,000 பேருக்கு மேலே இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கையை கனடாவில் முன் வச்சிருக்கணும். அது சகல மாநிலங்களையும் இப்படியான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. ஸோ யார் முன் வச்சிருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயாக ஏர்போர்ட்ல இருந்து வெளியில வந்தாங்களாம். ஸோ அவர்கள் வந்து கனடாவுக்குள்ள நுழையக்கூடிய அனுமதியோட வந்திருக்கணும். ஸோ அவர்கள் யாருன்னு சொன்னால், ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டாவது விசிட் விசா, மூன்றாவது ஒர்க் விசா. இந்த ஒர்க் விசாவினுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்குது. அப்படி வந்தவர்களும் இந்த அகதி அந்தஸ்து கோருறவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்குதாம். 100க்கு 2 வீதங்கள்லாம் அப்படி பண்றார்கள். ஆனால் இந்த விசிட் விசாவில் வந்தவர்களும் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தவர்களும் மிக அதிகமாகவே அகதி அந்தஸ்து கோரிக்கைக்கு முன்வைக்கிறதால இவர்களுக்கு எதிராக பல புதிய சட்ட நடவடிக்கைகளை கனடிய அரசாங்கம் செய்யுது. என்ன விடயம் நடக்க போகுதுன்னு சொன்னால், இப்போ யாரெல்லாம் இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கையை நீங்கள் முன் வச்சு ப்ரௌன் பேப்பரோட ஒர்க் பர்மிட்டோட இருக்கிறீங்களோ, நீங்கள் யாருமே ஏப்ரல் 1ஆம் தேதி 2025க்கு பிறகு உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தர மாட்டார்கள். அதாவது உங்களுடைய கேஸ் நிராகரிக்கப்பட்டால் நீங்கள் திரும்பவும் நாட்டுக்கு தான் திரும்பணும். இது கடுமையான சட்டத்திட்டங்களோட நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த ஒர்க் பர்மிட்டை வந்து அவர்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி தர மாட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ உங்களுடைய கேஸ் நிராகரிக்கப்பட்டால் நீங்கள் நாட்டுக்கு திரும்பணும். இது பல பேருக்கு ஒரு பேரடியான தகவலாக இருக்க போகுது. என்னடா கேஸ் நிராகரிக்கப்பட்டும் இதன் காரணமாக கனடாவில் நிற்கிறவர்கள் வந்து மிக அதிகமாக இருக்கிறார்கள். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த ஏர்போர்ட்ல வந்து அகதி அந்தஸ்து கோருறவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்குது. அது கோருகிறார்கள், ஆனால் மிக மிக குறைவாக இருக்கிறார். இதன் காரணமாக ஏர்போர்ட்ல இருந்து வெளியில வரும்போது செக் பண்றதுக்குன்னு சொல்லி பல இடங்கள் வந்து கனடிய அரசாங்கம் அமைக்குது. அதாவது அங்கிருந்து அவர்களுடைய கேசுகளை நாங்கள் பாரம் எடுக்கிறோம் என்று சொல்லி அதில் இருந்தே நாங்கள் அகதி அந்தஸ்து கோரக்கூடிய மாதிரியான நிலையங்களை கனடிய அரசாங்கம் புதுசாக ஏற்படுத்த போது இதன் மூலம் வந்து ஒருவருடைய கேஸை வந்து நாங்கள் 6 மாதம் 1 வருடம் என்று சொல்லி இழுத்தடிக்க தேவையில்லை என்று சொல்லி மிக குறுகிய காலத்துக்கு, அதாவது 3 கிழமை 4 கிழமைக்குள்ளே போய் ஐரோப்பாவில் நடக்கிறது போல அப்படியான ஒரு காலக்கெடுக்கிலேயே நாங்கள் அவரை கனடாவில் இருக்கலாமா இல்லையா என்ற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் ஆளாகலாம், அந்த முடிவை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி கனடிய அரசாங்கம் சொல்லியிருக்குது. அதே போல் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், பல பேர் என்ன செய்யணும் என்று சொன்னால், உதாரணமாக ஸ்டூடெண்ட் விசாவில் போயிருக்கக்கூடிய ஒருவர் கொஞ்ச காலம் படிக்கிறார், அதாவது 6 மாதம் 1 வருடம் என்று சொல்லி படித்து போட்டு அதற்கு பிறகு இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கைக்கு முன்வைக்கிறார்கள். இவர்கள் எல்லாருடைய கேஸுமே நிராகரிக்கப்படுது. உண்மையிலேயே அவருக்கு பிரச்சனை இருந்தால் வந்து இறங்கினோடனே அந்த மாதிரியான கேஸுகளுக்கு அவர் விண்ணப்பிச்சிருக்கார் என்று சொல்லியும் இவர்கள் பின் காலம் சென்று விண்ணப்பிக்கிறதால இவர்களுடைய கேஸ் நிராகரிக்கப்படுறதாகவும் அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கணும். அதுக்கு ஒரு சில உதாரணங்களையும் சொல்லியிருக்கணும். ஒரு சில பேர் வரியினம் படிக்க இயலாது, ஃபீஸ் கட்ட இயலாது என்று சொல்லி போட்டு இப்படியான வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஸோ இதெல்லாமே ஃபேக்காக தான் இருக்குது. ஸோ நாங்கள் உடனடியாகவே அவர்களுடைய கேஸுகளை நாங்கள் நிராகரித்துக் கொள்கிறோம். ஒரு சிலருக்கு கொடுக்கக்கூடிய காரணங்கள், அதுக்கு கொடுக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாமே ஒழுங்காக இருக்க அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் பெரும்பாலும் 98% இப்படி காலஞ்சென்று அகதி கோரிக்கைக்கு முன்வைக்கிறவர்களை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறோம் என்று சொல்லி அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். அது சார்ந்து செயற்படக்கூடிய பல சட்டத்தரணிகள் இந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டவில்லை என்று சொன்னால் தங்களுக்கு வர்ற கேஸ் கூட அப்படித்தான் இருக்குது, காலம் சென்று வரியினும் இதால் நீதிமன்றத்தில் பல நெருக்கடிகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டி வருது என்று சொல்லி அந்த சட்டத்தரணிகளும் ஒத்துக்கொண்டவில்லை. அதே போல இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், இப்போ இருக்கக்கூடிய இந்த நெருக்கடி நிலைமைகளை குறைக்கிறதுக்காண்டி, அதாவது ஒர்க் பிரச்சனை கிடையாது, இப்படி அகதி அந்தஸ்து கோரிக்கக்கூடியவர்களுடைய நெருக்கடியை குறைக்கிறதுக்காக என்ன செய்ய போயிடும் என்று சொன்னால், எந்த ஒரு மாநிலத்தில் அதிகமான ஆட்கள் வந்து அகதி அந்தஸ்து கோரிக்கை முன் வச்சிருக்கணுமோ அவர்களை வந்து வேறு வேறு மாநிலங்களுக்கு அனுப்புறதுக்கான ஒரு புதிய திட்டத்தையும் கனடா நடைமுறைப்படுத்தியிருக்கு. இது வந்து அடுத்த வருடம் போய் செய்ய போகிறது கிடையாது, இப்பையிலிருந்து இண்டையிலிருந்தே ஸ்டார்ட் ஆக போதும். எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் அதிகமான அகதிகள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே வேறு வேறு மாநிலங்களுக்கு பிரித்து அனுப்பப்பட போகிறார்கள். இதை யாருமே தடுத்த முடியாது. என்னன்னு சொன்னால் இது அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு கனடாவினுடைய எதிர்காலத்துக்காக. இரண்டாவது அவர்கள் அங்கே நிற்கிற வேலை செய்கிற பேர் வேலை கணக்க பேர் இல்லீகலான வேலைகள் செய்கிறது, சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் செய்கிறது என்று சொல்லி கணக்க நடவடிக்கைகள் போகிறதால கண குற்றச் செயல்கள் கூட இதால் இடம்பெற்றுக் கொண்டு வருது. ஸோ இவை எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக இப்படியான ஒரு முடிவும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கணும். ஸோ இதுவும் வந்து பல பேருக்கு பாரடிய ஒரு பேரடியான தகவலாக இருக்க போது என்னன்னு சொன்னால், ஒரு சில பேர் அங்கங்கே தங்களுடைய வேலைகளை இப்போ தேர்ந்தெடுக்கணும். ஆனால் இனி வந்து மாநிலங்களை மாற்றி கொடுக்க நீ அங்கே போய் வேலை எடுக்கிறது, அங்கே நாங்கள் சர்வைவல் பண்ணுறது எல்லாமே மிகப்பெரிய ஒரு சவாலான விடயமாக இருக்க போகுது. அதே போல தான் இன்னும் ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் போய் கேஸ் கொடுக்கக்கூடியவர்கள் வந்து இப்போ அங்கே இருக்கக்கூடிய இந்த மாணவர் நெருக்கடி பிரச்சனைகள் காரணமாக இந்த இந்திய மாணவர்கள் வந்து 4 வருடங்களுக்கு பிறகும் கேஸ் கொடுக்கிறார்களாம். அதாவது படித்து முடிச்சு இப்போ அவர்களுக்கு வந்து நாங்கள் ஒர்க் பெர்மிட் இல்லை என்று சொன்ன பிறகு நீங்கள் நாட்டுக்கு போங்கன்னு சொல்லி கனேடிய அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஸோ இதில் பலர் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் நேற்றைக்கு முன்தினம் வந்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் 21% மாணவர்கள் கையுயர்த்தியிருக்கிறார்கள். அதாவது அகதி அந்தஸ்து கோரிக்கை முன் வச்சிருக்கிறார்கள். எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 4, 4.5 வருடம் முடிந்தா பிறகு ஸோ இவர்கள் சார்ந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறோம் என்றதையும் அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற அடிப்படையில் சொல்கிறார்கள். ஸோ பெரும்பாலும் அப்படி அவர்களுடைய கேசுகளும் நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக அதிகமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் முழுக்க முழுக்க ஃபேக் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியுதாம். அதை வந்து அந்த அதிகாரிகளே அந்த மீட்டிங்கில் சொல்லி இருந்ததாக ஒரு சட்டத்தரணி பகிர்ந்து கொண்டார். ஸோ இப்படியான நிலவரங்கள் தான் இப்போ கனடாவில் இருக்குது. ஸோ யாராவது கனடாவுக்கு நீங்கள் போய் உண்மையிலேயே வேற யாராவது இல்லை, சட்டத்துக்கு புறம்பான வழிகளில் போகிறது கிடையாது, ஒழுங்காக போய் உண்மையிலேயே உங்களுக்கு நாட்டில் உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, உங்களுக்கு வேறு வேறு பிரச்சனைகள் இருக்குது, நான் அகதி அந்தஸ்து கோரியே ஆகணும் என்று சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் மட்டும் கனடாவுக்கு போய் நீங்கள் அகதி அந்தஸ்து கோரிக்கை வைக்கலாம். உங்களுடைய ஒழுங்கான ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிக்கிற பட்சத்தில் உங்களுக்கான அந்த அகதி அந்தஸ்து கோரிக்கை கிடைக்கும். நீங்கள் கனடாவில் மகிழ்ச்சிகரமான புதுமையான வாழ்க்கையை தொடங்கலாம். ஆனால் யாராவது ஃபேக்காக கிரியேட் பண்ணி ஃபேக்காக கொடுக்க போகிறோம்னு சொல்லி போய்க்க உங்களுக்கு பல சட்ட ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே கனடாவில் காத்து கொண்டிருக்குது. கனடா வேறு வேறு நாடுகளை போல கிடையாது, மிகவும் தனித்துவமான ஒரு நாடு. ஸோ அவர்கள் அங்கே போய்க்க கணக்க விடயங்களை பார்ப்பார்கள். ஒருவேளை உங்களுடைய கேஸ் நிராகரிக்கப்பட்டால் நீங்கள் கனடாவுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஐரோப்பாவுக்கும் போக முடியாது, அமெரிக்காவுக்கும் போக முடியாது, ஆஸ்திரேலியாவுக்கும் போக முடியாது. இந்த திட்டம் வந்து கனடாவில் மட்டும்தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஐரோப்பாவில் போய் கேஸ் கொடுத்து அங்கே நிராகரிக்கப்பட்டால் நீங்கள் வேறு பல நாடுகளுக்கு போய் கொள்ளலாம். ஆனால் கனடாவில் நிராகரிக்கப்பட்டால் வேறு எந்த நாடுகளுக்குமே நீங்கள் போக முடியாது. என்னென்னு சொன்னால் எல்லா ரெக்கார்ட்ஸையுமே வந்து கனடா சகல நாடுகளுக்கும் அனுப்பி கொண்டிருக்குது. ஸோ இப்படியான ஒரு நிலவரம் தான் கனடாவில் இருக்குது. ஸோ யாராவது இப்போ நீங்கள் கனடாவில் இந்த மாணவர் விசாவில் போய் நீங்கள் அகதி அந்தஸ்து கோரிக்கை தான் வைக்க போறீங்க, இல்லை விசிட் விசாவில் போனால் எனக்கு உண்மையிலேயே பிரச்சனை இருக்குது, நான் அகதி அந்தஸ்து கோரிக்கை தான் வைக்க போறேன்னு சொன்னால் தயவு செய்து அதை ஃபாஸ்ட் ஆக்கி கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் 2025ஆம் ஆண்டுன்றது மிக மிக இறுக்கமான ஒரு ஆண்டாக கனடாவில் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் 2026 பற்றி சொல்லவே தேவையில்லை, பல நெருக்கடியான சட்டங்கள் கனடாவில் வந்திருக்கும். ஸோ இப்போ இங்கே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களோட திறமை என்று தான் நான் சொல்லிக்கொள்வேன். அதுக்கான கணக்கு சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். கன பேர் கணக்க காசு கொடுத்து இந்த கேஸ் எழுதுறது, லோயர்கிட்ட போகிறதுன்னு சொல்லி கணக்க காசுகளை வீணடிச்சு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே உங்கள்கிட்ட ஒழுங்கான கேஸ் இருந்தால், உண்மையிலேயே நீங்கள் ஒரு அகதி அந்தஸ்து கோர வேண்டிய ஒரு ஆளாக இருந்தால் பல தொண்டு நிறுவனங்கள் கனடாவில் இருக்குது. இது சார்ந்து இயங்கக்கூடிய ஃப்ரீயாகவே நீங்கள் உங்களுடைய கேஸுகளை கொடுத்துக் கொள்ளலாம், வாதாடி கொள்ளலாம், இலகுவாக நீங்கள் உங்களுடைய இருப்பை வந்து உறுதி செய்து கொள்ளலாம். ஸோ அப்படியான பல தொண்டு நிறுவனங்கள் இருக்குது. அந்த தொண்டு நிறுவனங்கள் ஒரு சிலதுன்ற பேரை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ யாராவது உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இப்படியான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி கொண்டிருந்தால் அவர்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. மிக மிக பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஏன்னா இப்படியான சட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரப்போகுது என்று சொல்லி இன்னுமே வெளியில் வரையில இது அந்த மீட்டிங்கில் பேசப்பட்ட விடயம் ஒரு சட்டத்தரணி என்னோட பகிர்ந்து கொண்டது. இது சார்ந்து நான் ஒரு சில பேர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணின பிறகு தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இது நேற்றைக்கு முன்தினமே நடந்த ஒரு விடயம். ஸோ இது சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.